ஏன் காயத்ரி நீ சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்ட?
ஆங்க அத்தை, குழம்பு சூப்பரா இருக்குதுங்க இன்னைக்கு. நீங்க செஞ்சது அல்டிமேட். அண்ணி வறுவல் செஞ்சது பூண்டை போட்டு தள்ளிட்டாங்கங்க.
பூண்டு உடம்புக்கு நல்லது.
பார்த்தையா, உண்மையை ஒத்துக்கோணு ஆறா இருந்தாலும்.
பூண்டு உடம்புக்கு நல்லது.
எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பாருங்க அத்தை.
பாரு காயத்ரி, இப்படியெல்லாம் உனக்கு பேச தெரியுமா? குல்மால் வேலை பண்ண தெரியுமா?
பண்றதையும் பண்ணி போட்டு இடையில எப்படி கேப்ல கடை வெட்டுறத பாருங்க.
அந்த வறுவல் வச்சிருக்கிறாங்க, நீங்களும் சாப்பிட்டுக்குவாங்க.
அதத்தான் ஒரு வாய் சாப்பிட்டோன்னே தான் சொன்னாங்க பூண்டு அதிகமா போச்சுங்க அப்படின்ட்டு.
குழம்பு வந்து நான் வச்ச குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
செம்ம டேஸ்ட்டுங்க அத்தை.
அப்புறம் நான் சொல்கிறேன் காயத்ரி, கறி கொஞ்சம் சுகாஸ் சாப்பிட்றதே இல்லை ஆட்டுக்கறி கொஞ்சம் தனியாக மிளகா கறியாட்டம் வறுத்து கொடுக்கணும் மாமா வெயின்னு சொன்ன அப்படி பாப்பா.
மத்த டேஸ்ட்டுக்கு ஈடாகாது. நீங்க தான் ம் சரிங்க அத்தை.
சரின்னு ஒரு 2 கரண்டி கறிக்கு தான் வச்சுருந்தேங்க காயத்ரி. அதை இந்த கந்தரகோலம் பண்ணி
இரு இரு, நாங்க கறியே வறுக்காத மாதிரி குழம்பே வைக்காத மாதிரி நீங்க அதை சாப்பிடாத மாதிரி இப்படி எல்லாம் பேசாதீங்க.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல. இந்த வாரம் வந்து இதாயி போச்சு.
பூண்டு வந்து
நான் மத்தபடி ஒண்ணும் சொல்ல.
பூண்டு லைட்டா வச்சா போதும்.
ஏன் காயத்ரி சிக்கனுக்கு தானே பூண்டு போடுவாங்க.
அத்தை ஆமாங்க,
இது நான் பூண்டு போட்டு மிளகாய் அரைச்சி மிளகு சாந்து கொஞ்சம் இதை ஒரு கரண்டி சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி மிளகாகுது.
வறுத்து வச்சிட்டீங்க மிளகு. ம்
அந்த கறிக்கு அதே எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
அதான் அதாங்க.
தாளிச்சுட்டு நல்லா கருவேப்பிலை உண்டுன்னு உருவி போட்டு, சொல்கிற வரைக்கும் கேளு, கருவேப்பிலை நல்லா உண்டுன்னு உருவி போட்டு காயத்ரி
இப்ப என்னம்மா சொல்ல வர அதை சொல்லி முடிவோம்.
ம்
சுருளை கறி எண்ணெயில் சுருளை வறுத்து அந்த நான் வச்சிருந்த அந்த மிளகா உள்ளே ஊற்றி கொதிக்க விட்டு நல்லா கிரேவியாட்டம் வர வர வரன்னு வறுத்துருந்தா அந்த துண்டு எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு.
ஆமாங்க. இதுக்கு முன்னாடி வறுத்திருந்த அப்படி சிக்கன்லாம் சூப்பரா செஞ்சு அப்படிங்க. இந்த தடவை அந்த பூண்டு தான் கொஞ்சம் எச்சா போச்சுங்க. அதுலதான் மிஸ்டேக் ஆயிடுச்சு.
அப்புறம்
மிளகு நீ வைக்காம இருந்தா நான் கறி மசாலா பொடி போட்டு நல்லா வறுத்துப்பேன்.
ம்
சொன்னால் மூஞ்சி வந்து மூஞ்சி மாறி போயிருந்தேன்னு தான் நான் சொல்கிறதே இல்லை.
நீ வச்ச கால் குழம்பு நல்லாவே இல்லை.
கடு கடு கடுன்னு மூஞ்சி மாறி பாரு காயத்ரி.
நிஜமாமே நல்லா உண்மையும் சொல்றேன் நானு.
சரி விடுங்க, அடுத்த தடவை சமையல் ரெடி பண்ணிட்டு வந்து பண்ணிக்கலாம்.
ஏன் காயத்ரி போன தடவை கால் குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு ஊற்றி ஊற்றி சாப்பிட்டு போட்டு இன்னைக்கு மிளகு பத்தாமல் இருந்திருக்கலாம், 2 உப்பு பத்தாமல் இருந்திருக்கலாம்.
ஏய் கறி போட்டு தின்னு போட்டு என்னென்ன வலிக்குது பாரு.
அதுதானே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மிஸ்டேக் வர மாதிரி எனக்கு வருது.
அந்த நாயை நீ பேசக்கூடாது. அது உப்பு போட்டு நீ மிளகு நீ காயத்ரி காயத்ரி காயத்ரி
இப்ப உங்க ரெண்டு பேர்த்தையும் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துவாங்க.
அத்தை
2 உப்புக்கல் போட்டு நீ அந்த கால் குழம்பு 2 உப்புக்கல் மட்டும் பத்தாததுக்கு போட்டு நீ சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட்டு சொல்கிற.
அவ கல்லு பொறுக்கிட்டு வந்து உள்ள ஓட்டுற போறா, நீ வேற.
சரிங்க. ஆமா, இவர் ஒருத்தர் வந்துருவாருங்க என்னை டேமேஜ் பண்றதுக்குன்னு.
ஆறு ஓ கல்லை பொறுக்கிட்டு வந்து உப்பு கல்லுன்னு சொல்லியிருக்கிறேன்.
பாரு இளவரசா,
அதுதான் உப்பையுமே கல்லையும் பொறுக்கிட்டு வந்துருவா.
கல் ஓ உப்பையும் கல்லையும் பொறுக்கிட்டு வந்து உள்ளே போட்டு அலாசி தின்னீங்களா?
அவருக்கு அப்படிதான் டெய்லியும் கொடுத்துட்டு இருப்பாங்க, அதான் சொல்றாங்க.
ஓ அப்படி போட்டு வச்சு பல்லில் கடிச்சு பல்லு போ.
சாப்பிடுங்க,
உலகத்திலேயே உங்களாட்ட பேசுறதுக்கு யாராலையும் முடியாது.
சாப்பிடு.
நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்துங்க சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள்.
வறுவல் குழம்பு.
சொல்லுங்க.
எங்கள் இளவரசன் வந்து கூர்க்கறி எடுத்து வந்தானுங்க. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கூர்க்கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் ஊரில் கூர்க்கறி எடுத்து சாப்பிட்ருப்பீங்க.
ம்
சொல்லுங்கள், நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் பிஸ்ஸா மட்டனா சிக்கனா ஏதோ நல்ல முறையில் இன்றைக்கி சண்டையை கொண்டாடுங்க.
சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க. ஆமாங்க.
ஆமா, முடிஞ்ச வரை சொல்லு நீ.
என்ன முடிஞ்ச கடைசியில்?
சண்டேவே முடிய போகுதுங்களாமா, அதனால சொல்றேன் அப்படிங்க.
அப்புறம் சாப்பிடும்போது தான் நான் சொல்லுவேன். நேற்று வந்து உமன்ஸ் டே மறந்துட்டேங்க, சாரிங்க நண்பர்களே. என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் சாரி.
இவங்க லேட்டா சொல்றாங்க.
நான் உமன்ஸ் டே கூட மறந்துட்டேன். ஜானகி அம்மா அனுப்பியிருந்தாங்க உமன்ஸ் டே. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இப்போ இந்த உலகத்தில் வந்து பெண்மணி என்பது என்ன, பெண்ணாய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேணும்னு சொல்லுவாங்க.
மங்கையாய் பிறப்பு.
மாதவம் செய்திட வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண் இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து அந்த குடும்பத்தை வந்து வழி நடத்துறது ஆண்களால் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அதனால் சிறந்தவர்கள் பெண்கள். ஆனால் ஆண்கள் கோவிச்சுக்காதீங்க, கோவிச்சுக்காதீங்க,
கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க.
கோவிச்சுக்காதீங்க. ஆண்களும் ஆணி வேறு மாதிரி குடும்பத்துக்கு இருக்கிறீங்க.
ஆமா
ஆனால் வந்து பெண்களுடைய குடும்பத்தில் எல்லாத்துக்குமே எல்லாம் செஞ்சு பணிவிடைகளை சேவை செஞ்சு ஒரு தாய் மாதிரி எல்லோரும் பெண்கள் இல்லைன்னா என்ன கஷ்டப்படுறாங்க குடும்பம்.
ஆமாங்க.
ஆனால் அதை கூட மறந்துட்டேன் காயத்ரி. அந்த சாணியம்மா அவ்வளோ அழகாக உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் நம்மளுக்கு சொல்லிக்கிறாங்க.
அந்த அம்மாக்கு நன்றி சொல்லிடுவோம்.
அவங்களுக்கு நன்றி. அவங்களுக்கு
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எல்லாருக்குமே நன்றி.
நிறைய பேரா? எனக்கு நான் படிக்கவே இல்லை. சரி சரி சரி.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க friends.
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மறவாமல் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி. நான் தான் மறந்துட்டேன், மிஸ் பண்ணிட்டேன்.
Okay, happy Sunday, bye
Happy Sunday, bye.
Happy Sunday.
friends.